எல்லாரும் இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருந்தா அடுத்து நடக்க வேண்டிய காரியத்தை பார்க்க வேண்டியதுதானே. எப்பா சுரேஷ், என்ன நடந்துச்சு? எப்படி இறந்தாரு? அண்ணே பாட்டிக்கிட்ட உருளைக்கிழங்கு சிப்ஸ் கேட்டிருக்காரு. அது நைட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்திருப்பாரு போல. அது வாயு நெஞ்சடிச்சு இறந்து போனாரு பார்த்துடுங்க. ஐயா அப்படியா சங்கதி? ஆமாண்ணே ஆமாண்ணே, இந்த பொம்பளையாளு சமைக்கிறத நம்பி சாப்பிட முடியலண்ணே. ஆமாண்ணே, கரெக்டா சொன்னீங்க. அப்படி சொல்ல முடியாதுல்லப்பா, எல்லார் வீட்லயும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அண்ணே பங்கஜமக்கா நல்லா சமைப்பாவ, அதனால நீங்க ஒன்றும் சொல்ல முடியாது. எங்க வீட்ல என்ன இருக்காள் வழி ராட்சசி. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஏ இப்படியே இருந்தா என்ன சங்கதி? ஆண்டு அனுபவிச்சு செத்து போயிருக்காரு. ஆ இப்படியே போட்டா கட்ட வேவாதில்ல. அவர் பாட்டுக்கிட்டு படிங்க. என்ன பாட்டு படிக்க சொல்லுதியே இல்ச்சக்கா?
ஆமா ஆமா, தாத்தா ரொம்ப பாவம். ஏதாவது பாட்டை கிட்ட படிச்சு அவர் மனசை சாந்திப்படுத்துங்க.
போனா வருவீரோ வந்தா இருப்பீரோ. ஏட்டி ராகம், அவர் தான் போயிட்டார்ல, பறவை என்னத்துக்கு கூப்பிடுதே? வேற என்னக்கா பாட்டு பாடியது? ஏட்டி தாத்தா நல்ல வயசாகி தான் செத்து போயிருக்காரு. ஆமா, ஒன்றும் வயசு பையன் கிடையாது. அதனால பாட்டு படிச்சு நல்லா டான்ஸ் ஆடி அவரை சந்தோஷமா அனுப்பி வைக்கணும் மாட்டி. ஆமா ஆமா ஆமா.
சரிம்மா, அப்ப நடக்க வேண்டியதை பாருங்க. ஏ என்ன இந்த பொம்பளையாளு பாட்டு படிச்ச டான்ஸ்லாம் ஆடுவோன்னு சொல்லுதாவே. ஆமாண்ணே, இந்த இழுச்சக்கா கூட சேர்ந்து எல்லா பொம்பளையாலும் கெட்டு போயிருது. மொத பாட்டு படிச்சது இவன் பொண்டாட்டி தானே. ஆமாண்ணே, கழுது அடங்க மாட்டுக்கு. எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு அவளுக்கு தெரியாது.
ஏ இளிச்சக்கா வாங்க, பாட்டு படிச்சு டான்ஸ் ஆடுவோம். அப்பதான் தாத்தா ஆத்மா சாந்தி அடையும்.
ஏட்டி சாந்தி அடையுதோ இல்லைன்னா பூந்தி அடையுதோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு விட்டுருவோன்னே.
ஆ ஆட்டம் இளிச்சக்கா.
ஏட்டி எல்லாரும் நான் ஆடுற மாதிரியே ஆடுங்கண்ணே.
ஆட்டம் இளிச்சக்கா.
மக்க கலங்குதப்பா மக்க கலங்குதப்பா மடி பிடிச்சி இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாட்டு மக்க வருந்துதப்பா. ஏட்டி எல்லாரும் சேர்ந்து பாடுங்க.
மக்க கலங்குதப்பா மடி பிடிச்சி இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாட்டு மக்க வருந்துதப்பா, என்ன பெத்த மகராசா.
மக்கள் கலங்குதப்பா மடி பிடிச்சி இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாட்டு மக்க வருந்துதப்பா, என்ன பெத்த மகராசா.
என்ன இவ பாட்டு படிச்சிட்டு இருக்கா? இவளை பத்தி எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கேன் நானு. என்ன கணசனே, உங்க பொஞ்சாதி எப்படி இறங்கிட்டவ? அதான் எனக்கும் தெரியலப்பா.
வேற இளிச்சக்கா இந்த பாட்டு பாடுவோம்.
என்ன பாட்டு டி?
சில்லாக்கி டும்மா சில்லாக்கி டும்மா
சில்லாக்கி டும்மா சில்லாக்கி டும்மா. ஏ டம்ளர் குத்தே, ஏ ஏ மரண குத்தே, ஏ ஏ சாவு குத்தே, சில்லாக்கி டும்மா சில்லாக்கி டும்மா.
ரோசா பூ மாலை போட்டு, ரோசா பூ மாலை போட்டு ராசாணி அமர்ந்திருக்க அந்தருமே மணக்குதையா, அந்தருமே மணக்குதையா, என்ன பெத்த ராசா மகராசா. என்ன இது, தலைவரும் பொம்பளையால் கூட சேர்ந்து பாட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஏ லட்சுமி அக்கா, எல்லாரும் ஒவ்வொரு பாட்டு படிக்கணும் போலயே, இல்லனா பியாய் வந்துருமா நம்ம வீட்டுக்கு? யார் சொன்ன உமா? ஆமாக்கா, நம்ம தலைவரை பாத்தியலா, ஒரு நாளும் இப்படி பாட மாட்டாரே, இன்னைக்கு பாடி இருக்காருல. அவரு வீட்டுக்கு பியாயி பேருன்னு தானக்கா அப்படி பாடுதாரு, நாமளும் பாடுவோமக்கா. யோ நெட்டக்காலா, எல்லாரும் ஒவ்வொரு பாட்டு படிக்கணுமா, இல்லைன்னா பியாயி வீட்டுக்கு போயிருவோமால.
யார்கிட்ட சொன்னா பைத்தியம் உனக்கு?
ஏன் இந்த நிக்கர்ல வெள்ளைக்காரன் இவரு பொண்டாட்டி உமா, அவையே தான் லட்சுமி அக்கா சொல்லிட்டு இருந்தாவோ பார்த்துடுங்க.
எப்பா என்னப்பா உன் பொண்டாட்டி பூமர்லாம் கிளப்பி விடுதா? அண்ணே அவ சொன்னா கரெக்டா தான் இருக்கும் பாத்துடுங்க. எதுக்கும் ஆளுக்கு ஒரு பாட்டை படிச்சு விட்டுருவோம். அப்படியா சொல்லுறியே, அப்ப சரி நாமளும் படிச்சு விட்டுருவோம்.
ஒரு நல்ல பாட்டா படிச்சு விடும் சரியா?
ஏட்டி எனக்கு என்ன வருதோ அதை தான் நான் படிக்க முடியும். ஆமா. கல்லாக நின்னாயோ காலாக நின்னாயோ ராசா திரும்பி வரணும் வீட்டுக்கு.
எப்பா சுரேஷு, உனக்கு படிக்க வேற பாட்டே கிடைக்கலையா? வீட்டுக்கு திரும்பி வரணும் அது இதுன்னுல படிக்கா, அவரு தான் செத்து போயிட்டாருல.
என்ன எந்த பாட்டு தான் படிக்கனே தெரியலண்ணே.
அது சரி,
நீங்களும் ஒரு பாட்டு படிச்சு விடுங்கண்ணே. பிறகு பாட்டு படிக்கலாம் பிஐ வருமான்ல. இந்த பொம்பளை ஆட்கள் எப்படி கிளப்பி விட்டுருக்குது பாருங்களா.
நமக்கு எதுக்குப்பா வம்பு, வீட்டில் ரெண்டு சின்ன பிள்ளைகள் வேற இருக்கு, நாமளும் ஒரு பாட்டு படிச்சு விட்டுருவோம். என்ன பாட்டு படிக்க? போ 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 திரும்ப வராத, போ போ போ.
ஏன் அண்ணே அப்படி ஒரு பாட்டே கிடையாதே சினிமாவுல.
தெரியுமப்பா, நாம இந்த சினிமா பார்க்குற பழக்கம்லாம் இல்லை, அதான் போ போன்னு வரட்டி விடுற மாதிரி ஒரு பாட்டு படிச்சு விட்டேன். ஆமாம்.
ஏ வைதேகி பாட்டி, நீங்க மட்டும்தான் பாட்டு படிக்கல, உங்க பங்குக்கு ஒரு பாட்டை படிச்சு விட்டுருங்க. ஐயோ கடவுளே, எப்படி வாழ்ந்த மனுஷன், சொத்து சுகத்தெல்லாம் விட்டுட்டு இப்படி போயிட்டாரே.
கவலைப்படாதீங்க வைதேகி பாட்டி, உங்க சொத்தை வேணாலும் நான் பாத்துக்கிறேன். என்ன உங்க மகளா நினைச்சுக்கிடுங்க. ஏட்டி பிளிச்சிங் பவுட்ரு, அடுத்து நீ தான் இந்த ஊர்லயே மண்டை போடுற மாதிரி வயசான கிழவி. ஆ, நீ அந்த பாட்டிக்கு மக மதியா சொத்து கடிச்சு வாயை பிளந்துக்கிட்டு வருவீளே.
இருக்காரு இவ வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா.
ஏ போங்க இளிச்சக்கா, நான் பாட்டி மேல உள்ள அக்கறையில சொல்றேன். ஏ வைதேகி பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க. அந்த தெக்க இருக்கிற தென்னந்தோப்ப நான் பாத்துக்கிறேன், வடக்கு இருக்க வாழைத்தோப்ப என் வீட்டுக்காரர் பாத்துக்கிடுவாரு. நாங்க எங்களை உங்க பிள்ளையா நினைச்சுக்கிடுங்க.
ஏ அம்மா, எந்த நேரத்துல என்னத்த பேசுதா இவா?
வீட்டுக்கு வரட்டு, இன்னைக்கு ஈயத்தை காய்ச்சி அந்த வாயில ஊத்தி விடணும், அப்பதான் சரி வருவா. கேட்டாவளோ இப்போ தென்னந்தோப்பம் வாழைத்தோப்பம் இவகிட்ட கேட்டாவளோ பாத்துக்கிறேன்ட்டு வாயை கொடுத்து அவமானப்பட்டு கிடக்கா.
ஏன் பாட்டி, உங்க மாமன் என்ன வரலையோ? ஒரு போன் கூட பண்ணலையே.
ஒரு நாள் பக்கம் ஆகுமா வர்றதுக்கு, லேட் ஆகுமா?
ஐயய்ய, அது வரைக்கும் தாத்தா பாடி எப்படி தாங்கும்?
ஆமா ஊழமுக்கு தலைவரே, யார் வீட்லயே பிரிச்சிருந்தா எடுத்துட்டு வாங்க, தாத்தா உள்ள போட்டு இப்போ கெட்டு போகாம இருப்பாரு.
ஏன் இழிச்சக்கா, அது கண்ணாடி பெட்டி தானே?
ஏட்டி பங்கஜ குட்டி, அதுவும் ஒரு பிரிச்சு தான், ஐஸ் கட்டி தான். அது அது போ நம்ம காசு போட்டு வாங்குறதுக்கு எதுக்கு வீணா செலவழிச்சுக்கிட்டு, யார் வீட்லயாவது பிரிச்சு இருந்தா எடுத்துட்டு வாங்க. தாத்தாவும் கொஞ்ச நாளைக்கு அது கொஞ்ச நேரத்துக்கு அதுக்குள்ள போட்டு வைப்போம்.
அப்படியாக்கா சொல்லுதியே?
விட்டா இவ்வளோ கொரியர் பண்ணி அனுப்பி வச்சிருவாளுவோ போலயே தாத்தாவை.